மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
இயல்பா இந்த வெள்ளியங்கிரி மலையை பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. மொத்தமாக பார்த்தோம்னா 5800 அடி உயரமுள்ள ஒரு மலையாக பார்க்கப்படுது. ஏழாவது மலையில் அமைந்திருக்கக்கூடிய சுயம்பு பஞ்சலிங்க ஆண்டவரான நம்ம சிவபெருமானை தரிசிக்க முடியும். ஒவ்வொரு ஆண்டும் வந்து 6 முதல் 7 பேர் உயிரிழக்கிறாங்க. இந்த உயிரிழப்புகள் பெருவாரியா நடந்தது எந்த மாதம்னு பார்த்தோம்னா நமக்கு ஏப்ரல் மே மாதம் தான். ஆறாவது மலையில தான் ஆண்டி சுனை இருக்கு. இரண்டாவது மலை பார்த்தோம்னா அங்க வந்து பாம்பாட்டி சித்தருக்கு முருகப்பெருமான் காட்சி தந்த இடமாகவும், இந்த மலையில பார்த்தோம்னா திருநீறு மலைன்னு அழைக்கப்படுது. Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில வானிலை அறிக்கை பார்க்க போறதில்ல. நம்ம இன்னைக்கு பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டத்துல வெள்ளியங்கிரியில் அமைந்திருக்கும் தெற்கு கைலாயம் என்று அழைக்கக்கூடிய வெள்ளியங்கிரி மலை குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். எதனால இது குறித்து இன்றைய தினம் பதிவிடுகிறோம்னா, எனது நண்பர் ஒருத்தர் வெள்ளியங்கிரி மலை போகலாமா அப்படின்னு கேட்டாரு. அப்ப அது குறித்தான தரவுகள் நான் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தோம்னா 5 முதல் 6 நபர்கள் வரைக்கும் இந்த பயணத்துல உயிரிழப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கு, தரவுகள் சொல்லப்படுது. அதே போல இந்த உயிரிழப்புகள் நடப்பதற்கும் இயற்கை காரணிகளும் ஒரு காரணமா இருக்கு. அதை உணரும் போது இது குறித்தான ஒரு காணொளி பதிவிடணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதன் காரணமா வெள்ளியங்கிரி மலை குறித்தான முழுமையான ஒரு காணொலியா இதை நம்ம இப்ப பதிவிடுறோம். அதே போல அடுத்த மாதம் நான் செல்லும் போது அங்க இருக்கக்கூடிய நேரடி காட்சிகளையும் பதிவு செய்து இப்ப நம்ம பதிவிடக்கூடிய இந்த காணொலியோட தொடர்ச்சியா அதையும் நான் வெளியிடுகிறேன். இயல்பா இந்த வெள்ளியங்கிரி மலையை பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. கிட்டத்தட்ட 7 மலைகளை கொண்ட இந்த வெள்ளியங்கிரி மலை மொத்தமாக பார்த்தோம்னா 5800 அடி உயரமுள்ள ஒரு மலையாக பார்க்கப்படுது. இந்த 5800 அடி மலையை நம்ம கடக்கணும்னா 5.6 கிலோமீட்டர் தூரம் நம்ம பயணம் செய்யணும். இந்த பயண பாதைங்கிறது காடு, மேடு மற்றும் பாறைகள், முழுமையாக மணல், இது போன்ற பல இடங்களையும் பல சார்புகளையும் கடந்து தான் நம்ம அந்த மலையில் அமைந்திருக்கக்கூடிய சுயம்பு பஞ்சலிங்க ஆண்டவரான நம்ம சிவபெருமானை தரிசிக்க முடியும். கிட்டத்தட்ட மொத்தமாக பார்த்தோம்னா 7 மலைகள் இருக்கு. இந்த 7 மலைகளையும் கடந்து ஏழாவது மலையில தான் நம்ம வந்து சிவபெருமானை வந்து தரிசிக்க முடியும். இந்த மலைக்கு ஏறுவதற்கு அனுமதி அளிக்கக்கூடிய காலம்னு பார்த்தோம்னா பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து மே 31ஆம் தேதி வரையிலான ஒரு 4 மாத காலங்கள் வனத்துறையிலிருந்து அனுமதி கொடுக்குறாங்க. இதுல குறிப்பா நம்ம முக்கியமா பார்க்கப்படுவது இந்த நான் சொன்ன ஒவ்வொரு ஆண்டும் வந்து 6 முதல் 7 பேர் உயிரிழக்கிறாங்க. அதிலும் 2024ஆம் ஆண்டு 9 பேர் உயிரிழந்திருக்காங்க. 2025ஆம் ஆண்டு 6 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த உயிரிழந்த நபர்கள் அனைவருமே பார்த்தோம்னா இளைஞர்கள் தான். அதிலும் 20 வயதிலிருந்து 35 வயதுக்கு இடைப்பட்ட இளைஞர்கள் தான் இந்த உயிரிழப்பை வந்து சந்திச்சிருக்காங்க. இந்த உயிரிழப்புகள் பெருவாரியா நடந்தது எந்த மாதம்னு பார்த்தோம்னா நமக்கு ஏப்ரல் மே மாதம் தான். பிப்ரவரி மார்ச் மாதத்துல பெரிதாக உயிரிழப்புகள் நிகழலை. அப்படி பார்த்தா இயற்கை காரணமும், அதாவது அந்த வானிலை ஒரு அதீத வெப்பமும் வந்து முக்கிய காரணம் என்பதை நம்ம இங்க உணர முடியுது. அது மட்டும் அல்லாது ஒவ்வொரு நாட்களுக்கும் 1000 பேர்கிட்ட மலையேறுவது தொடர்ச்சியாக இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் இந்த மலையேறும் நபர்கள் அதிகரித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. மகா சிவராத்திரி தொடங்கி சித்ரா பௌர்ணமி வரையிலான காலகட்டத்தில் அதிகப்படியான பக்தர்கள் வந்து மலையேறுவதாக தரவுகள் வந்து நமக்கு குறிப்பிடுது. இதுல பார்த்தோம்னா இந்த 7 மலைகளை பார்த்தோம்னா நமக்கு முதல்ல வந்து பார்த்தோம்னா கீழே, அதாவது கோயம்புத்தூர்ல இருந்து வெள்ளியங்கிரி வரக்கூடிய பக்தர்கள் அந்த கீழே இருக்கக்கூடிய வெள்ளியங்கிரி ஆண்டவரையும் விநாயகர் மற்றும் காவல் தெய்வங்களை வழிபட்டுட்டு அங்கு கொடுக்கக்கூடிய ஒரு கம்பு தடி ஒன்று கொடுக்குறாங்க. அது 30 ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க, இலவசமாகவும் கிடைக்கும். அதை எடுத்துட்டு பயணத்தை தொடங்குறாங்க. மொத்தம் 7 மலைகளை கடக்கணும். இதுல முதல் மலை அங்கிறது தான் மிகவும் வந்து கடினமான ஒரு மலையாக பார்க்கப்படுது. ஏனென்றால் ஒரு பாறை படிக்கட்டுகளாக அமைக்கப்பட்டிருக்கு. அந்த பாறை படிக்கட்டுகள் சீரற்ற நிலையில, அதாவது ஒரே வடிவத்திலேயோ அல்லது ஒரே நிலையிலேயோ இல்லாமல் அந்த சீரற்ற நிலையில இருப்பதன் காரணமா இதை கடப்பது மிகவும் கடினமா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட தோராயமாக 1 மணி நேரம் முதல் 1.25 மணி நேரம் வரைக்கும் இந்த முதல் மலையை கடப்பதற்கு நேரம் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முதல் மலையை கடந்தாலே நம்ம வெள்ளை விநாயகர் கோயிலை தரிசிக்கலாம். அதே போல முதல் மலையை கடந்தாலே ஒரு மிகவும் வந்து சவாலான இடத்தை கடந்தது போல அப்படின்னு அங்க பயணிச்சவங்க சொல்றாங்க. அது மட்டும் அல்லாது இந்த பாறைகள் நிறைந்த பகுதியை கடந்த பிறகு இரண்டாவது மலை பார்த்தோம்னா அங்க வந்து பாம்பாட்டி சித்தருக்கு முருகப்பெருமான் காட்சி தந்த இடமாகவும், அங்க இரண்டாவது மலையை பார்த்தோம்னா நமக்கு அங்க வந்து வழுக்கு பாறைகள் மற்றும் அது மட்டும் இல்லாம பாறை படிக்கட்டுகள், சமவெளி பகுதிகள் என மாறி மாறி ஒரு பயணம் வந்து அமைந்திருக்கு. இந்த இரண்டாவது மலையை கடப்பதற்கு 30 முதல் 45 நிமிடங்கள் ஆகும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. மூன்றாவது மலையில கைத்தட்டி சுனை இருக்கு. அதே போல இரண்டாவது மலையில வந்து எப்பயுமே நீரூற்று ஒன்று இருந்துட்டு இருக்கு. இப்போ செல்லக்கூடிய பக்தர்கள் அந்த இரண்டாவது மலையில அந்த நீரூற்றிலிருந்து தண்ணீர் எடுத்துக்கொள்வதும் வழக்கமாக பார்க்கப்படுது. மூன்றாவது மலையை பொறுத்தளவிற்கு மூன்றாவது மலையில முக்கியமா பார்க்கப்படுவது கைத்தட்டி சுனை. அதே போல நான்காவது மலையை பொறுத்தளவிற்கு சமவெளி பகுதியா பார்க்கப்படுது. இந்த சமவெளி பகுதியில எளிதாக நடப்பதற்கும் இந்த இருக்கக்கூடிய 7 மலைகள்ல இந்த பயணம் வந்து சற்று எளிதாக இருக்கக்கூடிய மலைனா அது நான்காவது மலை தான். ஒரு பக்கம் மணலும் மணல், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா காடுகள், அதாவது மரங்களும் நிறைந்த பகுதியா இந்த நான்காவது மலை அமைந்திருக்கு. ஐந்தாவது மலையும் வந்து ஒரு நடுநிலையான ஒரு மலையாக பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட ஐந்தாவது மலையை கடப்பதற்கு 30 முதல் 40 நிமிடங்கள் ஆகும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆறாவது மலையில் முக்கியமாக ஆண்டி சுனை இருக்கு. அங்குதான் வந்து குளிப்பதற்கு ஏற்ற ஒரு சூழலும். ஆறாவது மலையில தான் ஆண்டி சுனை இருக்கு. இங்குதான் பக்தர்கள் அனைவரும் குளித்து விட்டு நமக்கு வந்து ஏழாவது மலையில இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து தரிசிக்கிறாங்க. இந்த மலையில பார்த்தோம்னா திருநீறு மலைன்னு அழைக்கப்படுது. ஏன்னா வந்து வெள்ளை மணலால இருக்கக்கூடிய ஒரு மலையாக பார்க்கப்படுது. இந்த பயணிக்கும் பாதை முழுவதுமே வெள்ளை மணல்கள் தான் அதிகமாக காணப்படுது. ஏழாவது மலையில நமக்கு பஞ்சலிங்க சுயம்பு வடிவுல பஞ்சலிங்க சிவபெருமான் காட்சி தருகிறார். இந்த ஏழாவது மலையை பொறுத்தளவிற்கு முதல் மலை கடப்பதற்கு எவ்வளவு கடினமா இருந்துச்சோ அதே அளவிற்கு ஏழாவது மலையும் கடப்பதற்கு மிகவும் கடினமா இருக்கும் அப்படின்னு அங்கு சென்றவர்கள் குறிப்பிடுறாங்க. இந்த 7 மலைகளை கடந்து அந்த சிவபெருமானை தரிசிக்கும் போது அங்கு கிடைக்கக்கூடிய ஒரு பரவசம் இந்த 7 மலைகளை கடக்கும் போது இருக்கக்கூடிய ஒரு கஷ்டத்தில் இருந்து ஒரு ரம்மியமான தீர்வை கொடுக்கும்னு சொல்றாங்க. இந்த 7 மலைகளை பார்த்துட்டோம். இந்த 7 மலைகள்ல வானிலை எப்படி இருக்கு அப்படிங்கறதான் முக்கியமா பார்க்கப்படுது. இதுல பார்த்தோம்னா 7 மலைகள்ல முதல் 4 மலைகள்ல ஏறும்போதும் நமக்கு வானிலை வெப்பமான வானிலையா தான் இருக்கும். அதிலும் குறிப்பா இரண்டாவது மலையை கடக்கும் போதே வெப்பத்தின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கிறோம். சில நாட்கள் காற்று இல்லாம இறுக்கமா இருக்கும்போது அதிகப்படியான வியர்வை வருவதற்கும் அதிகப்படியான ஒரு உணரும் வெப்பநிலை அதிகரித்து காணப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது ஐந்தாவது மலை வரைக்குமே வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக காணப்படுது. ஐந்தாவது மலையை அடையும் போதுதான் வெப்பம் படிப்படியாக குறைய தொடங்குது. ஆறாவது மலை பார்த்தோம்னா அந்த சுனை இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது நமக்கு குளிப்பதற்கு ஏற்ற பகுதின்னு சொன்னோம்ல, அங்க இருக்கக்கூடிய அந்த நீரூற்றுலாம் மிகவும் வெப்பநிலை குறைவாக காணப்படுது. அதிலும் அதிகாலை நேரத்துலலாம் வெப்பம் மிகவும் குறைந்து காணப்படும். தண்ணீர் மிகவும் வந்து ஒரு குளிர்ந்த நிலையில தான் காணப்படுது. ஏழாவது மலையும் வெப்பநிலை குறைவாக தான் காணப்படுது. அப்படி பார்க்கும்போது முதல் 4 மலைகள் ஏறும்போதும் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து காணப்படும். ஏப்ரல் மே மாதங்களில் பகலில், அதுவும் நண்பகல் நேரத்தில் மலை ஏறுபவர்கள் இந்த 4 மலைகளை மிகவும் வந்து கடினமாக தான் கடந்து வரணும். கண்டிப்பாக இடையிடையே இடைவெளி எடுத்துக்கொள்ள வேண்டியதும் தேவையான நீர்ச்சத்துள்ள பொருட்களை எடுத்துக்கொள்ள வேண்டியதும் அவசியமாக பார்க்கப்படுது. இந்த 4 மலைகளை கடந்து விட்டாலே நீர்ச்சத்து என்பது நமக்கு வந்து சாதகமாக அமைஞ்சிரும். ஏன்னா வெப்பம் குறைந்தாலே நம்ம உடலில் இருந்து வெளியேறக்கூடிய அந்த நீரின் அளவு வந்து குறைந்துரும். அதே போல இந்த 4 மலைகள்ல வெப்பத்தை அதிகமாக பார்த்துட்டு 5வது மலையில திடீர்னு குளிர்ச்சியை பார்க்கும்போதும் சிலருக்கு உடல்நிலை வந்து அசௌகரியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் வானிலை பார்த்தோம்னா வானிலை ரீதியானது. இப்ப இந்த மலை ஏறும்போது நம்ம என்னென்னலாம் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது முக்கியமா ஒண்ணு இருக்குல்ல. கண்டிப்பா பெரிதாக மழை வர போறதில்லை, அதனால ரெயின்கோட் தேவையில்லை. அதே சமயத்துல 5 முதல் 5, 6, 7 ஆகிய 3 மலைகள்ல குளிர் அதிகமா இருக்கும். அதன் காரணமா ஸ்வெட்டரோ இல்லை நீங்க வந்து வின்டர் ஜாக்கெட்டோ எடுத்துட்டு போறது கண்டிப்பா தேவையான ஒண்ணு. அதே போல 2 லிட்டரு தண்ணி எடுத்துக்கணும். அங்க வந்து பிளாஸ்டிக் பொருட்கள் எதுக்குமே அனுமதி இல்லை. கீழே செக் பண்ணிட்டு பிளாஸ்டிக் பொருட்கள் எதுவும் இருந்தால் தூக்கி போட்டுருவாங்க. ஆனா வாட்டர் பாட்டிலை நீங்க எடுத்துட்டு போகலாம். அந்த வாட்டர் பாட்டிலுக்கு ஒரு டோக்கன் கொடுப்பாங்க, 20 ருபீஸ் வாங்கிட்டு நீங்க ரிட்டர்ன் கொண்டு வந்து அந்த வாட்டர் பாட்டிலை கொடுக்கும்போது அந்த 20 ருபீஸ் அவங்க உங்கள்கிட்ட ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. ஸோ 2 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நமக்கு 3 இடத்துல வந்து இயற்கை நீரூற்றுலேருந்தே தண்ணி கிடைக்குது. ஸோ ஒருவேளை நீங்கள் தண்ணி முடிஞ்சிருச்சுன்னா அந்த 2வது மலையிலையும் பிறகு மீண்டும் 4, 5வது மலையிலையும் நீங்கள் தண்ணீரை வந்து மறுபடியும் நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். அதே போல் மெடிக்கல் கிட்டு, அதாவது பேராசிட்டமால் டேப்லெட்டு, அது இல்லாமல் வேற ஏதாச்சும் நமக்கு அது மாதிரி சாதாரணமாக இருக்கக்கூடிய மெடிக்கல் கிட்டு ஒன்று கண்டிப்பாக வேணும். அதே போல் ஷூஸ் வேணும். எல்லாருமே வந்து செருப்போ இல்லை ஷூவோ போட்டுட்டு தான் போகணும். ஏன்னா நம்ம பாறைகள், வழுக்கு பாறைகள், மண், மணல் மேடு எல்லாத்தையும் கடந்து தான் போகிறோம். அந்த கிரிப்னஸ்க்கும் நம்ம காலில் பெயின் வராமல் இருக்கிறதுக்கும் கண்டிப்பாக நம்ம எப்போ வந்து ஒரு ஷூ போட்டுட்டு போனால் உங்களுக்கு வந்து அந்த ட்ரெக்கிங் வந்து கொஞ்சம் நல்லாவே அமையும். அதே போல் power bank, pocket snacks, fruits, அது இல்லாமல் லிம்சின்னு ஒரு டேப்லெட் இருக்குது, விட்டமின் சி ஆரஞ்சு டேப்லெட் தான். ஸோ அந்த டேப்லெட் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் எப்போ டீஹைட்ரேட் ஆகுதோ அந்த டைமில் நீங்கள் அந்த டேப்லெட் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் லிப் பாம்ஸ், வாஸ்லின், அதாவது உடல் வறட்சி ஆகாமல் இருக்கிறதுக்கு, உதடு வறட்சி ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸும் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது நல்லது. இதுதான் தேவையான பொருட்கள். கண்டிப்பாக ஃப்ரூட்ஸ் நிறையா எடுத்துக்கோங்க. அதாவது சாத்துக்குடி, ஆரஞ்சு இது போன்ற ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துகிட்டு போகும்போது நீங்கள் டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கும். வெறுமனே டீஹைட்ரேட் ஆகும்போது வெறுமனே தண்ணி குடித்தா உங்களால் வந்து உங்களுக்கு உங்களோட எனர்ஜியை வந்து ரீட்டைன் பண்ண முடியாது. அது இன்னமும் சிவியராக கொண்டு போயிடும். அந்த டீஹைட்ரேட் ஆகக்கூடிய சுச்சுவேஷனில் நீங்கள் அந்த ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறதோ இல்லை ORS மாதிரியான வாட்டர் எடுத்துக்கிறதோ உங்களுக்கு உங்கள் எனர்ஜியை ரீட்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதுதான் இந்த ஒட்டுமொத்த வெள்ளியங்கிரி மலை குறித்தான ஒரு தகவல்கள். இது எனக்கு கிடைச்ச தகவல் தான் நான் கொடுத்துருக்கேன். இந்த தகவல்களில் நான் நேரடியாக பயணிக்கும் போது இது என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன மாதிரியான நிலை இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அது குறித்தான ஒரு அறிக்கை நான் வந்து தனியாக நான் வெளியிடுறேன். இப்போதைக்கு பார்த்தோன்னா வெள்ளியங்கிரி மலையில் 7 மலைகள் இருக்குது. இதில் முக்கியமாக பார்க்கப்படுவது ஏப்ரல் மே மாதங்களில் வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும். 4வது மலை வரைக்கும், அந்த 4வது மலை வரைக்கும் வெப்பத்தின் தாக்கமும், 5, 6, 7 குளிரின் தாக்கமும் அதிகமாக இருக்கும். இதில் இரவு நேரத்தில் பயணிப்பது மிகவும் அச்சுறுத்தலாக பார்க்கப்படுது. ஏன்னா காட்டு விலங்குகளோட நடவடிக்கையும் அங்கே பார்க்கப்படுது. அதன் காரணமாக சற்றே எச்சரிக்கையாக போகணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் உங்களுக்கு ஒரு இடத்துல வந்து டயர்டாகிறீங்க, நடக்க முடியலன்னா கண்டிப்பாக அங்கே வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு பிறகு மீண்டும் சில மணி நேரங்கள் கடந்து நீங்கள் வந்து பயணிக்க தொடங்கலாம். தொடர்ச்சியாக ரெஸ்ட்லெஸ்ஸாக நடக்கும்போதும் சிலருக்கு வந்து இது மாதிரியான உடல் வந்து அசௌகரியம் ஏற்படுவதும் இங்கே பார்க்கப்படுது. இதுதான் இந்த வெள்ளியங்கிரி மலை குறித்தான தகவல்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கா என்பதை நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. அதே போல் இந்த காணொளி பற்றியான கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நன்றி.